கோமதி அவங்க அம்மாவை பார்த்து பேசுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. ஆனா சக்திவேலும் முத்துவேலும் நெருங்கவே விட மாட்டாங்க. கோமதியும் கோமதி வீட்டுல இருந்து வந்த எல்லாருமே குடும்பத்தோட பின்னாடி தள்ளி நின்னுகிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த கோமதியோட அம்மாவுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். மத்தவங்க வந்திருந்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கிஃப்ட் கொடுக்க சொல்லி அவங்கள போட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க சக்திவேலும் முத்துவேலும். இப்போ கோமதியோட அம்மாவே கோமதிய கூப்பிடுவாங்க. கோமதி இங்க வா, கோமதி ஏன் அங்க தள்ளி நிக்கிற, மாப்பிள்ள நீங்களும் வாங்க, எல்லாருமா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கோமதிக்கும் பாண்டியனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கோமதி அவங்க அம்மாவுக்காக வாங்கி வச்சிருந்த தங்க வளையல அவங்க அம்மாவுக்கு போட்டு விடுவாங்க. எல்லாருமா சேர்ந்து போட்டோ எடுக்கணும்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. சக்திவேல் என்ன சொல்வாருன்னா, இது நாங்க ஏற்பாடு பண்ண போட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கதிரு தனியா ஏற்பாடு பண்ணி வச்சிருந்திருப்பாரு. அந்த போட்டோகிராஃபரை கூப்பிட்டு எல்லாரும் போட்டோ எடுத்துக்குவாங்க. கதிரு அவங்க பாட்டிக்கு இந்த கிஃப்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அவங்க தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அதை அவங்க பாட்டி கிட்ட கொடுப்பாரு. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவ்வளவுதான், இன்னைக்கு எபிசோடு இதோட முடிஞ்சது.